தேவிமா, தேவி,
ராமண்ணா வந்துட்டீங்களா? உள்ள வாங்க.
தேவிமா, நான் நான் உன்னை மட்டும் தான் பார்க்க வந்தேன். யாராவது நான் அவங்கள தேடி வந்தேன்னு தப்பா நினைச்சுக்க போறாங்க. இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடி வர்றதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல. அது மட்டும் இல்லாம மனுஷங்க கூட மட்டும்தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது.
யார் என்ன நினைச்சா என்ன? நீங்க என்ன பாக்குறதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க? நீங்க முதல்ல உள்ள வாங்க. வாங்க வாங்க.
வீட்டுல உங்க அண்ணி மலர் கையால தான் சமைச்சு எடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன். நீ தான் ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு புடிவாதமா சொல்லிட்ட. அதான் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு போய் உனக்காக ஸ்பெஷலா செய்ய சொல்லி அவசர அவசரமா வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், இந்த பாரு, சும்மா கண்டவனை நம்பிக்கிட்டு நீ பட்னி கிடக்கிற வேலையை விட்டுரு. அப்புறம் உன் மகன் வந்து, ஏண்டா ராமு நீ எல்லாம் ஒரு தாய் மாமனா இருந்துகிட்டு எங்க அம்மாவை பட்னி போட்டேடான்னு சொல்லி என்னை தூக்கி போட்டு மிதிப்பான். ம், கண்டிப்பா கோவக்காரனா தான் இருப்பான், அதுல தப்பு இல்ல. உன்கிட்ட கோவம் இல்லையா என்ன? ஆனா முட்டாளா இல்லாம இருந்தா சரி. அந்த குணமெல்லாம் அங்கே இருக்கட்டும், இவனுக்கு வேண்டாம். ம், ஓகேம்மா, வா உட்காரு. ம்,
கொடுங்க. ம், பா வாசனையே தூக்குது. ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட போறேன்.
டேய் மாப்பிள, என்னடா நடக்குதுங்க?
இவ பிடிவாதத்தை பற்றி எனக்கு தெரியாதா? இவளை விட்டு தான் பிடிக்கணும். இன்னும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம்.
ம், ஃப்ரைட் ரைஸ் சூப்பரா இருக்குண்ணா. ம், ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணா, மலரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
ஐயோ, இந்த நேரத்துக்கு மேல அவளை வெளியில கூட்டிட்டு போக கூடாதுன்னு எங்க அம்மா கண்டிஷனா உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் வெளியிலே கூட்டிட்டு வரணும்.
ஆ, அப்போ உங்க அம்மா மலரை ஏத்துக்கிட்டாங்களா?
<laughs> அதெல்லாம் சூப்பரா சமாதானப்படுத்திட்டேன். ஆனா அதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்க, அப்பப்பப்பப்பப்பா.
ஏன் என்னாச்சு? ரொம்ப கோவப்பட்டாங்களா என்ன?
கோவமாவா? அதை ஏன் தேவிமா கேக்குற? சரி, ஊருக்கு போய் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு நாங்க ரெண்டு பேரும் போனோம்.
ம்.
மலரியும் என்னையும் ஒன்னா பார்த்ததுதான் தாமதம். ஏன்டா எங்களை கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியா, அவ்வளவு தைரியமா உனக்குன்னு கேட்டு எங்க அப்பா நல்லா இவ்ளோ பெரிய விரவு கட்டிய தூக்கிக்கிட்டு என்ன அடிக்க தெரு தெருவா துரத்துறாரு.
ஐயோ, அவர் அவ்வளோ கோவக்காரரா?
கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாது அவருக்கு. எங்க அம்மா வேற மாதிரியான டார்ச்சர், ஒரே அழுக. யாருக்குமே மலரை பார்க்க பிடிக்கவே இல்ல. மலர் தான் பாவம், ரொம்ப பயந்துகிட்டே நின்னா. கடைசியா நான் என்னோட ஆயுதத்தை கையில எடுத்துட்டேன்.
என்னண்ணா பண்ணீங்க? அம்மா அப்பா கிட்ட கோச்சுக்கிட்டு மலரை கூட்டிட்டு வந்துட்டீங்களா Chennai க்கு?
<laughs> சே சே, அது எப்படிமா? கோபம் வந்தா பிடிச்சவங்க எல்லாரையும் சட்டுன்னு கை கழுவி விடுறதுக்கு நான் என்ன மத்தவங்கள மாதிரி முட்டாளா இல்ல சுயநலவாதியா? குடும்பம்னா கோபம், சண்டை, சச்சரவு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக ஒருத்தருக்காக இன்னொருத்தரை விட்டு கொடுத்துட முடியுமா? எனக்கு எல்லாருமே வேணும், ஒருத்தரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னோட ஆயுதம் வேற ஒன்னும் இல்லை. நேரா போய் அம்மாவோட காலில் விழுந்து கத்தி கதறிட்டேன். நான் அழுதா அம்மாவுக்கு மனசு தாங்காது. சரி போனா போகுதுடா, ஒரே பையன், அவனோட கல்யாணத்தை கண்ணால தான் பார்க்க முடியாம போச்சுன்னு வருத்தப்பட்டு சொல்லி எங்களை அவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
ம், அப்போ அம்மாவும் மலரை ஏத்துக்கிட்டாங்கன்னா அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம்?
பிடிக்குதாவா? சரியா போச்சு போ. ஆரம்பத்துல அவளை பிடிக்கலன்னு சொன்னவங்க இப்போ என்னடான்னா அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா உன்னை கொன்னே போட்டுருவேன்னு என்ன மிரட்டுறாங்க.
ம்.
தினமும் நைட் ஆயிடுச்சுன்னா மாமியார் மருமகளும் போன்ல கொஞ்சிக்கிறத பார்க்கணுமே, கண்கொள்ளா காட்சி.
அம்மா போன்லயே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மலர் இப்போ ம் சூப்பரா சமைக்கிறா.
அண்ணே, புருஷனா இப்படிதான் இருக்கணும். எப்பவுமே பொண்டாட்டிய விட்டு கொடுக்கவே கூடாது. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
உனக்கு எப்படி இருக்க தெரியல மாப்பிள்ள, என்னால் தாங்க முடியல. நான் அப்படியே மெதுவாக டீ கடை பக்கம் போயிட்டு வரட்டுமா?
எங்கே போறீங்க? சும்மா உட்காருங்க. நான் மட்டும் தனியாக உட்காரணுமா இங்க?
ம் ம்
அவங்க பாட்டுக்கு பேசுறது பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் காதில் வாங்காத மாதிரியே இருங்க.
நீ காதில் வாங்காம தான் உட்காந்துருக்கியோ?
என்ன செய்யறது, வேற வழி? பேசுறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும்.
பா, சூப்பரான சாப்பாடு, வயிறு நிறைய சாப்பிட்டேன். தேங்க்யூண்ணா.
என்னம்மா நீ thanks எல்லாம் சொல்லி என்னை ஒதுக்கி வைக்கிற? இதானே வேணான்றது. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி, ஆனா அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா மலரையும் கூட கூட்டிட்டு வரணும்.
மலரை நான் இங்க சும்மா கூட்டிட்டு வர முடியுமா? மலர் கையால உனக்கு பிடிச்ச நல்ல நல்ல ஐட்டமா சமைச்சு எடுத்துட்டு வந்தா போகுது. எங்க கல்யாண சாப்பாடு தான் நீ சாப்பிடல, அதுக்கு டபுள் மடங்கு விருந்தா நான் உனக்கு வைக்கணும்ல. நான் கண்டிப்பா மலரை கூட்டிட்டு வரேன். எனக்கு என்ன வைக்கம்? துரோகி துரோகின்னு சொன்னவங்க இப்ப வந்து பொண்டாட்டி வேணும்னு சொல்றாங்கல்ல. ஒருவேளை மலரை கல்யாணம் பண்ணியிருந்தா இப்ப என்ன செஞ்சிருப்பாங்களாம்? அவளை டைவர்ஸ் பண்ண சொல்லி அலைஞ்சிட்டு இருப்பாங்களா? கேட்க வேண்டியதானே நீ?
போங்கண்ணே, இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு புரியணும்னா அப்பவே புரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க.
ஆ, அது எப்படிமா விட முடியும்? அவங்க பேசினப்பெல்லாம் நாம கேட்டுட்டு தானே இருந்தோம்.
ம்,
சரிம்மா, நீ நிம்மதியா தூங்கு. நான் கிளம்புறேன்.
சரிண்ணே.
ஆ தேவி, உனக்கு இனிமே எது வேணும்னாலும் ஒரே ஒரு போனை போடு. எங்க இருந்தாலும் அடுத்த பத்தாவது நிமிஷம் நான் இங்க வந்து நிப்பேன். ம், உனக்கு எது வேணும்னாலும் எவனையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி சும்மா சமைக்கிறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு சுடுதண்ணியை காலில் ஊத்திக்கிற வேலையை இன்னையோட விட்டுரு. இந்த பாருமா, உனக்கு தினம் சாப்பாடு வேணும்னாலும் சொல்லு. காலையில மதியம் நைட்டுன்னு மூணு வேளையும் உனக்கு நான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போறேன்.
ம், கண்டிப்பா.
ம்,
இனிமே நான் அடுத்தவங்களுக்கா ஏதாவது செய்வேன், ஜென்மத்துக்கும் அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
சரிம்மா, நான் கிளம்புறேன். அப்புறம் கொசுவத்திலாம் இருக்குல்ல?
ம், இருக்குண்ணே.
சரிம்மா, உடம்பு பார்த்துக்கோ.
Okay, good night.
Good night.
மாப்பிள, அன்னைக்கு நானே ராம் மேலே கோவப்பட்டேன். உண்மையிலேயே அவன் உனக்காகத்தான் எல்லாம் பண்ணியிருப்பான்னு இன்னைக்கு தாண்டா எனக்கு தெரியுது.
என் மேல பாசம் வச்சிருக்கிற எல்லாருமே நான் ரொம்ப நோக்கடிச்சிட்டேன் மாமா. எனக்கு இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்தையுமே மன்னிப்பு கிடைக்காது மாமா. நான்லாம் நான்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்.
மனசு திருந்தப்போ நடந்ததை நினச்சி அழுகிறதுல அர்த்தமே இல்லை மாப்பிள. இனி அடுத்து என்ன பண்ண போறங்கிறத மட்டும் நினச்சிப்பாரு. நீ தேவி வீட்டில் சொல்லிட்டு வந்த மாதிரி நல்லபடியா தேவியோட பிரசவத்தை முடிக்கணும். அதை யோசி.
அதை பத்தி தான் மாமா யோசிச்சுட்டு இருக்கேன். பாவம் அவ, அவசரப்பட்டு நான் அவளை இங்க கூட்டு வந்துட்டேன். அவ வீட்டுல அங்கேயே இருக்கட்டும் சொன்னாங்க, நான் கேட்கல மாமா. அவ இங்க வந்ததுல இருந்து அவளுக்கு நல்ல சாப்பாடு கூட நான் கொடுக்கல. அவளுக்கு சமைச்சு போடுற வக்கும் எனக்கு இல்ல. என் கையால நான் எங்கேயாவது வாங்கிட்டு வந்தாலும் அவ சாப்பிட மாட்டா. இங்க இருக்கிற கொசுக்கடியில வேர்வையில அவ வேதனைப்பட்டதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பிரசவம் ஆகிற வரைக்கும் அவளை அவங்க வீட்டிலே இருக்கட்டும் நான் விட்டு வச்சிருக்கணும். தப்பு பண்ணி அவளை இங்க கூட்டு வந்து அவளை வேதனைப்படுத்துறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மாமா.
ஆ போதும் போதும். ம் ஓ முட்டைக்கோஸ். ம் ஓகே. ஆ போதும் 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 போதும்.
அவ்வளோ பேசியும் உங்க ஃப்ரெண்டு ஒரு வார்த்தை கூட பேசலையா?
அது எப்படி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு வாயை திறக்க முடியுமா?
இப்பதான் மனசு திருந்தி தேவியை கூட்டிட்டு போயிருக்காரு. இந்த நேரத்துல நீங்க இப்படியெல்லாம் பேசுறது அவசியமா? பாவம்ல.
எங்க அப்பா சொல்லுவார், ஒரு மனுஷன் நல்ல காரியம் செய்யறப்போ தட்டி கொடுக்கறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி அவன் தப்பு செய்யறப்பவும் தண்டிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் பாரு. அப்படி தப்பு செய்யறப்போ தண்டிக்காம விட்டுட்டா அவன் மறுபடியும் மறுபடியும் அதே தப்ப செஞ்சுக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவார்.
ஆமாமா, நானும் தான் பார்த்தேனே, உங்க அப்பா விறகு கட்டை எடுத்து துரத்துனப்போ.
ஏய், அதெல்லாம் உனக்காக நான் செஞ்ச தியாகம்னு நீ நினைக்கவே மாட்டியா?
ஒரு அடி கூட வாங்காம தப்பிச்சிட்டீங்க. ஓடுறது ஒரு தியாகமா?
அடி பாவி, கட்டின புருஷன் அடி வாங்கலையேன்னு வருத்தப்படுற மொத பொண்டாட்டி நீ தான்.
சும்மாவா? ஒரு அழகான பொண்ணுக்காக நீங்க எல்லா தியாகமும் பண்ணிதான் ஆகணும்.
ஹை, அழகான பொண்ணா? எங்க எங்க?
பெரிய காமெடி தான். ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஓ, நீ ஒன்ன சொன்னியா?
ஏன் நாங்க அழகா இல்லையாக்கும்? என்ன பார்வை?
ஆ, அப்படி என்னமாச்சும் உன்கிட்ட அழகா இருக்கான்னு பார்த்தேன்.
இப்ப என்கிட்ட அடிதான் வாங்க போறீங்க.
இந்த சிரிப்பு கொஞ்சம் ஓகே. அப்புறம் ஆ, அந்த தெத்துப்பல் அதுவும் ஓகே தான். அப்புறம் அந்த லைட்டா சுருண்ட முடி, அதுக்கு ஒரு பத்து மார்க் கொடுக்கலாம். அப்புறம்
இப்போ கரண்டியாலேயே அடி வாங்க போறீங்க.
ஏய் இந்த இடத்துல எனக்கு ஒரு டைலாக் இருக்கு. என்னது?
என்னவா?
I love you Malar. டட்டடாய்.
Hi, கம்மலை வாங்குனீங்க?
ஆ, அப்புறம் பக்கத்து வீட்டு ஆண்டிக்கா?
எனக்கா?
உனக்கு தான் சாயந்தரமே வாங்கிட்டேன். தேவியை பார்க்க போனதால உன்கிட்ட கொடுக்க மறந்துட்டேன்.
சூப்பரா இருக்குங்க. இது தங்கம் தானே?
ரோட்டோரத்துல இருக்க ரெண்டு ரூபாய் ஐட்டம்.
என்னது?
ஏ ஐயோ ஐயோ, இது தங்கம்தான். சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக சொன்னேன், நீ பாட்டுக்கு தூக்கி போட்டுறத தாயே. ஏய், இந்த கம்மல் செட்டு எட்டாயிரம் ரூபாய்.
சி, எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையா?
கிஃப்ட்டும் வாங்கி கொடுத்துட்டு அடியும் வாங்குற ஒரே புருஷன் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான், ரொம்ப சந்தோஷமா இருந்தா பக்கத்துல இருக்கிறவங்கள கொட்டிக்கிட்டே இருப்பேன்.
இது நல்லா இருக்கே. இனிமே சந்தோஷமா இருந்தா பக்கத்துல இருக்கவங்கள அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிற மாதிரி நீ ஏதாவது பழகிக்கையேன்.
யோ, பேசாம சாப்பிடியா?
ம், இன்னைக்கு சாம்பார் சூப்பரா இருக்கு.
நீங்க மறுபடியும் உதவாங்க போறீங்க. இது சாம்பார் இல்ல, புளிக்குழம்பு.
அதான பார்த்தேன், சாம்பார் இவ்வளவு சூப்பரா இருக்காதுன்னு.
ஹம்,
சரி, ஒரு நாள் தேவிக்கு சமைச்சு தரியா?
நானே கேட்கலான்னு நினைச்சேன். தேவியை கூட்டிட்டு ஒரு நாள் நம்ம வீட்ல விருந்து வைக்கலாமாங்க?
இங்க வேண்டாம், நாமளே சமைச்சு அங்க கொண்டு போலாம். ம்,
எதுக்குங்க சிரமம்? அவங்கள எங்க கூப்பிட்டா ஈஸியா இருக்கும்ல.
ஈஸியா இருக்கும் தான். ஆனா கதிர் இங்க இருக்க மாட்டானே. அவன் முன்னாடி தான் எதுவா இருந்தாலும் நடக்கணும். சாட மாடியா பேசிக்கிட்டே இருந்தாதான் அவனுக்கும் மனசுல உரைக்கும்.
ஏங்க, ஒரு அப்பாவி கிடைச்சிட்டாருங்கிறதுக்காக அவரை இவ்வளவா டார்ச்சர் பண்றது?
அட லூசு, இத டார்ச்சர்னு நீ நினைச்சியா?
பின்ன
தேவியோட நல்லதுக்காக நான் போடுற Drama.
Drama வா?
ம், பின்ன ரெண்டு பேரும் ஒன்னா வாழணும் தான் நான் ஆசைப்படுறேன். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்காங்களே தவிர ஒன்னா வாழவே இல்லை. அதை அப்படியே விட்டுற முடியுமா? சண்டை காட்சி முடிஞ்சதும் சமாதான காட்சி வரணும்ல. தேவி கிட்ட போய் அட்வைஸ் பண்ணோம்னா உடனே நம்மள அவளுக்கு எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருவா. அதனால நான் இப்படி பேச பேச தேவி அவளோட பெரிய சப்போர்ட்டுன்னு கண்டிப்பா நம்மள நம்புவா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையை வளர்த்துட்டு வந்தாதான் அவங்கள சேர்த்து வாழ வைக்க முடியும்.
அட, எனக்கு இது தோணாம போச்சே.
அதுக்கு தான் இந்த புளிக்குழம்ப சாப்பிடணும்னு சொல்றது. சாப்பிடு, உனக்கு அறிவு வளரும்.
போதும்.
<laughs> சீரியஸா பேசினா ரெண்டு பேரையும் ஒன்னா வாழ வைக்க வேண்டியது நம்ம கடமை மலர்.
இது தேவி கிட்ட நாம காட்டிக்காம பண்ண வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். அவளோட கோவத்துக்கு பயந்துதான் நாம எப்படி கேம்லாம் ஆடிட்டு இருக்க வேண்டியிருக்கு. கோபம் வந்தா யாரா இருந்தாலும் ஒதுக்கி வைக்க தயங்கவே மாட்டா.
கோவம் இருக்கிற இடத்துல தாங்க குணம் இருக்கும்.
அப்படியா? இங்க கோபம் இல்ல, ஆனா குணம் மட்டும் இருக்க. எப்படி?
அது அப்படிதான். நீங்க சாப்பிடுங்க, நான் போய் ரசம் எடுத்துட்டு வரேன்.
சித்தி வா சித்தி, என்ன காலங்காத்தால வந்திருக்க?
தேவி செல்லம், உன்னை இங்க தனியா விட்டுட்டு நான் எப்படிடா அங்க நிம்மதியா இருக்க முடியும்? அது சரி, இந்த கோலம் போடுற வேலையெல்லாம் நீ தான் செய்யணுமா? வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்க கூடாதா?
சரியா போச்சு. டாக்டர் தான் சொல்லிருக்காங்கல்ல, குனிஞ்சு நிமிர்ந்து எல்லா வேலையும் செய்யணும்னு. நீ என்னமோ இப்படி சொல்ற? வா உள்ள போலாம்.
என்னடா இது, மாப்பிள்ள திண்ணையில வந்து படுத்திருக்காரு?
ஒண்ணும் இல்ல சித்தி, நான் நான் கோலம் போட வந்தேன்ல, கூட துணைக்கு வரேன்னு சொன்னவரு அப்படியே நீட்டி நிமிர்ந்து தூங்கிட்டாரு. இரு ஒரு நிமிஷம். என்னங்க என்னங்க ஐயோ, என்னங்க எந்திரிங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.